بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, தொழுகையில் உள்ளட்சம் சம்பந்தமாக சில விஷயங்களை நாம் வகுப்பிலே பார்த்திருக்கிறோம். தொழுகையில் உள்ளட்சம் என்பது மிக மிக அவசியம். தொழுகையுடைய உயிர் ரூஹ் அதுதான். அது இல்லை என்று சொன்னால் தொழுகையே இல்லை என்று அர்த்தம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல் சொல்கிறான், வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காஷிஈன். தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள். நிச்சயமாக தொழுகையை கொண்டு பொறுமையை கொண்டு உதவி தேடுவது ஒரு பெரிய ஒரு விஷயம், கஷ்டமான ஒரு காரியம். ஆம், ஹாஷிஈன், ஹுஷு உள்ளவர்கள், அல்லாஹ்வை பயந்து நடப்பவர்கள், உள்ளட்சம் உள்ளவர்களுக்கு அது சாத்தியம்தான். இப்படி உள்ளட்சம் இருந்தால்தான் தொழுகை. உள்ளட்சம் இல்லை என்று சொன்னால் தொழுகை இல்லை, தொழவில்லை என்று அர்த்தம். ஒரு சஹாபி வேகமாக வேக வேகமாக அவசர அவசரமாக தொழுது வந்த பொழுது ரசூல் என்ன சொன்னார்? நீங்கள் தொழவில்லை, சென்று தொழுது வாரும் சொன்னார்களா இல்லையா? அவர் ருக்கு செய்தது, சஜதா செய்ததெல்லாம் ரசூல் கவனித்துக் கொண்டுதான் இருந்தார்கள். ஆனால் வேகமாக உள்ளட்சம் இல்லாமல் வேகமாக தொழுத தொழுகையை ரசூல் அவர்கள் தொழுகையாகவே பார்க்கவில்லை. எனவே உள்ளட்சம் இல்லை, ஹுஷு இல்லை என்றால் தொழுகையே இல்லை. எனவே அந்த ஹுஷுவுக்கு என்ன செய்ய வேண்டும் என்கிற வழிமுறைகளை நாம் பார்த்து வருகிறோம். அதில் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை நாம் பார்த்தோம். அதே போல்தான் ஹுஷுவை கடைபிடிப்பதற்காக சில விஷயங்களை நாம் தவிர்க்கவும் வேண்டும். வீணான காரியங்களை தவிர்க்க வேண்டும் என்று சொன்னோம். அதே போல்தான் அன்பானவர்களே, பள்ளிவாசலிலே செல்போன் ரிங் அடிப்பது, இதனால் பலருடைய தொழுகை, ஒருவருடைய தொழுகை அல்ல, பலருடைய தொழுகை என்பது பாதிக்கிறது அந்த மியூசிக் சப்தம் கேட்கும் பொழுது. எனவே இந்த விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அவ்வாறு ஃபோனை செல்போனை ஆஃப் செய்யாமல் அல்லது சைலண்ட் மோடில் வைக்காமல் வருவதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். கவனமாக இருக்க வேண்டும் இந்த விஷயத்திலே. ஒருவருடைய செல்போன் அடித்தால், மியூசிக் சப்தம் கேட்டால் எத்தனையோ பேருடைய தொழுகை பாதிக்கிறது, ஹுஷு என்பது பாதிக்கிறது.
அன்பானவர்களே, ஒருவர் பள்ளிவாசலில் உட்கார்ந்து நான் மியூசிக் வாசிப்பேன் என்று சொன்னால் நாம் அனுமதிப்போமா? பள்ளிவாசல் தொழக்கூடிய இடத்தில் விடுங்கள், பள்ளிவாசலுடைய பாத்ரூமில் உட்கார்ந்து நான் மியூசிக் வாசிப்பேன் என்று சொன்னாலும் நாம் அனுமதிக்க மாட்டோம். அப்படி இருக்க பள்ளிவாசலில் தொழும் பொழுது, அதுவும் ஜமாத் தொழுகை நடக்கும் பொழுது அந்த மியூசிக் சப்தம் கேட்பது, அதுவும் மியூசிக் வாசிப்பதற்கு சமம் சமமான ஒரு காரியம் தானே. எத்தனை பேருடைய தொழுகை பாதிக்கிறது. எனவே இந்த விஷயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஒரு முறை மதீனா யூனிவர்சிட்டியில் தொழுகை நேரத்திலே ஒருவருடைய செல்போன் வேகமாக அடிக்கிறது, மியூசிக் சப்தம். அப்போது என்னுடைய ஆசிரியர் ஒருவர் சொல்கிறார், தொழுகை முடிந்தவுடன் ஒரு மாணவர் எழுந்து நின்று ஒரு சிற்றுரை நிகழ்த்துகிறார். அதில் அவர் சொல்கிறார், ஒரு தொழுகையாளி ஒரே ஒரு தொழுகையாளிக்கு முன்னால் கடந்து சென்றால் அந்த ஒரு தொழுகையாளுடைய தொழுகை தொழுகை பாதிக்கக்கூடாது, அவருக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகக்கூடாது என்கிற அடிப்படையில் ரசூல் அவர்கள் சொன்னார்கள். இப்படி ஒரு தொழுகையாளிக்கு முன்னால் கடந்து செல்வதிலே என்ன தீமை இருக்கிறது அல்லது என்ன தண்டனை இருக்கிறது என்று தெரிந்துவிட்டால் நாற்பது வருடம் அல்லது நாற்பது நாட்கள் கூட ஒருவர் என்ன செய்வார், கடந்து போகாமல் எதிர்பார்த்து நின்று கொண்டிருப்பார். கடந்து போக மாட்டார், நின்று எதிர்பார்ப்பார். நாற்பது நாள் ஏன் நாற்பது வருடங்கள் ஆனாலும் சரி. எனவே ஒருவருடைய தொழுகையில் இப்படி டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுத்தினாலே இவ்வளவு பெரிய ஒரு எச்சரிக்கை என்று சொன்னால், அந்த மியூசிக் சப்தத்தால் எத்தனையோ பேருடைய தொழுகை பாதிக்கிறதே. எனவே இதை நாம் தவிர்க்க வேண்டுமா இல்லையா? அதே போல்தான் அன்பானவர்களே, தொழுகைக்கு போகும் பொழுது நிதானமாக போக வேண்டும். அவசரமான வேலைகளை வைத்துக்கொண்டு அப்படியெல்லாம் போகக்கூடாது. தொழுகை நேரங்களை அடிப்படையாக கொண்டு தன்னை தன்னுடைய வேலைகளையும் அமைத்துக் கொள்ள வேண்டும். ஏனெனில் அவசர அவசரமான வேலைகளுக்கு மத்தியில் தொழுகைக்கு சென்றால் அந்த வேலையில் நம்முடைய கவனம் என்பது மாட்டிக்கொண்டிருக்கும். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா ஸலாத்த பிஹத்ரத்தி த்தஆம். ஒருவருக்கு பசி இருக்கு இருக்கிறது, சாப்பாடு தயாராகி விட்டது என்று சொன்னால் சாப்பாடு ரெடியாக இருக்க ஜமாத் தொழுகை இல்லை. என்ன அர்த்தம்? முதலிலே சாப்பிடு, அடுத்து போய் தொழு. ஏன்? பசியும் இருக்கிறது, சாப்பாடும் ரெடியாக இருக்க சாப்பிடாமல் போய் நின்றால் கவனம் எல்லாமே தொழு தொழுகையில் இருக்காது, சாப்பாட்டில் தான் இருக்கும். இவருடைய உடல் தான் தொழுகையில் இருக்கும், ரூஹ் எல்லாமே சிந்தனை எல்லாமே சாப்பாட்டில் இருக்கும். ஏன் அப்படி போக வேண்டாம், சாப்பிட்டு முடித்துவிட்டு தன்னுடைய தேவை பூர்த்தி செய்துவிட்டு போகட்டும் என்று ரசூல் அவர்கள் வலியுறுத்துகிறார். அதே போல்தான் வலா வஹுவ யுதாஃபிஉஹு அல் அக்பஸான், மலஜலம் அவசரமாக வருகிறது என்று சொன்னால் அந்த நேரத்திலும் ஜமாத் தொழுகை போகக்கூடாது. தன்னுடைய ஹாஜத்தை பூர்த்தி செய்ய வேண்டும், தேவையை பூர்த்தி செய்துவிட்டு அடுத்துதான் தொழுகைக்கு போக வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். இல்லை எனில் அவசரமாக அப்படியே சென்று நின்று விட்டால் உடல் தொழுகையில் இருக்கும், கவனம் எல்லாமே பாத்ரூமில் இருக்கும். எனவே உள்ளட்சத்தை பாதிக்கக்கூடிய விஷயங்களையும் தவிர்த்து கொள்ள வேண்டும். உள்ளட்சம் கொண்டு வரக்கூடிய விஷயங்களை கடைபிடிக்கவும் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட உள்ளட்சத்தோடு கூடிய தொழுகையை நாம் தொழுதால் அந்த தொழுகையில் நாம் ஆனந்தத்தை, சுகத்தை உணர்வோம். எந்த அளவிற்கு என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல், அரிஹ்னா யா பிலால், பிலால் அவர்களை அதான் கொடுத்து தொழுகையை தொழுகைக்கு இகாமத் சொல்லி நமக்கு ராஹத்தை தாருங்கள் என்று சொன்னார்கள். நமக்கு ரிலாக்ஸேஷனை தாருங்கள். எதை கொண்டு? தொழுகைக்காக அழைத்து. தொழுகையில் தான் ஒரு மூமினுடைய ராஹத். ரசூல் அவர்கள் சொன்னார்கள், குர்ரத்து ஐனி ஃபிஸ்ஸலா, என்னுடைய கண்களின் குளிர்ச்சி தொழுகையில் தான் இருக்கிறது. எனவே இந்த நிலையை நம்மால் அடைய முடியும் உள்ளட்சத்தோடு தொழுதால். அப்பாத் பின் பிஷ்ர் என்கிற ஒரு சஹாபி அவர்கள் தொழுது கொண்டிருந்தார்கள். எதிரிகள் அம்பு வீசுகிறார்கள். ஒரு போருக்கான பயணத்தில் நடந்த சம்பவம். இவர் தனியாக தொழுது கொண்டிருக்கிறார், அத்தனை பேரும் தூங்கி கொண்டிருக்கிறார்கள். இவர் கண்காணிப்புக்காக வேண்டி நின்று கொண்டிருந்தவர். எதுவும் செய்யாமல் சும்மா நிற்பதை விட தொழுது கொண்டு நிற்கலாம் என்று தொழுகையில் நின்று விட்டார். சரியாக அந்த நேரத்தில் எதிரிகள் வந்து காலில் அம்பை வீசினார்கள். ஆனால் இவரோ தொழுகை விடவில்லை. ஒரு அம்பு, இரண்டு அம்பு அல்லது மூன்று அம்பு தொழுகை முடித்த பிறகுதான் பிறர் எழுப்பினார்கள். எதற்காக உடனே எழுப்பவில்லை என்று கேட்க, அந்த நேரத்தில் நான் குர்ஆனை ஓதிக்கொண்டிருந்தேன், அதை நிப்பாட்டி தொழுகையை முறித்து நான் வர விரும்பவில்லை. குர்ஆனை முழுமையாக படித்து அந்த இரண்டு ரக்காத்தை நான் முடிக்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன் என்று சொன்னார்கள். இதுதான் உள்ளட்சம். உள்ளட்சம் கொண்ட ஒரு தொழுகை. சலஃப்மார்கள் ஒருவர் பள்ளிவாசலில் தொழுது கொண்டிருந்தார்கள். பள்ளிவாசலின் ஒரு பகுதியுடைய தூண், ஒரு பில்லர் இடிந்து விழுந்து விட்டது. ஆனால் தொழுது கொண்டிருந்த அவருக்கோ ஒண்ணுமே தெரியாது. தொழுது பிறகுதான் பார்க்கிறார், இப்படி சற்று முன் அந்த பில்லர் ஒன்று விழுந்து விட்டது என்று. எனவே அந்த அளவிற்கு தொழுகையில் ஈடுபாடு, ஒரு உள்ளட்சம் இருந்தது. இந்த காலத்தில் கூட அப்படிப்பட்ட மக்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள், இல்லை என்று இல்லை. ஆனால் ஒவ்வொருவரும் உள்ளட்சத்தோடு தொழுவதற்கான முயற்சியில் ஈடுபட வேண்டும்.
உள்ளட்சம் இல்லை என்று சொன்னால் அது தொழுகையே கிடையாது. உள்ளட்சம் இல்லாமல் தொழக்கூடியவர்கள் உண்மையான தொழுகையாளியும் கிடையாது. எனவேதான் அல்லாஹ் அப்படிப்பட்ட தொழுகையாளிகளை சபிக்கிறான். ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடுதான். எப்படிப்பட்ட தொழுகையாளிகள்? அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், பொடுபோக்காக அலட்சியமாக தொழக்கூடியவர்கள், உள்ளட்சம் இல்லாமல் தொழக்கூடியவர்கள். எனவே அன்பானவர்களே, உள்ளட்சத்தோடு இஹ்லாசோடு தொழ வேண்டும். இது தொழுகையுடைய ரூஹ். அதேபோல் தான் வெளிப்படையாக தொழுகையை சரி செய்வதற்கு ஆதாரபூர்வமான ஹதீசுகளை அடிப்படையாக கொண்டு ரசூலுடைய தொழுகை முறையை தெரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் தன்னுடைய தொழுகையை அமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த இரண்டும் சேர்ந்து விட்டால் அந்த தொழுகை நமக்கு நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய, நம்முடைய பாவங்களை போக்கக்கூடிய, நம்முடைய அந்தஸ்துகளை உயர்த்தக்கூடிய, அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய, நாளை மறுமை நாளின் வெற்றியை அல்லாஹ்விடம் இருந்து அல்லாஹ்விடம் நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு இபாதத்தாக அமையும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தருவானாக. உள்ளட்சத்தோடு நபி வழியின் அடிப்படையில் தொழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.